வெடிகுண்டு நடந்த இடத்துல எந்த விதமான பால் பியரிங்ஸுமே இல்லையே, இது டெரர் அட்டாக் தானா அப்படின்ற கன்க்ளூஷனுக்கு வர முடியாம நேற்று மாலை டெல்லி போலீஸ் தவிச்சிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு உறுதி செஞ்சிருக்காங்க. A N F O ammonium nitrate fuel oil, இதை தான் இங்க வெடிப்பொருளா பயன்படுத்தி இருக்காங்க. நம்ம ஊர்ல விவசாயிகள்லாம் இந்த அமோனியம் நைட்ரேட்டை ஃபெர்டிலைசரா யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஃபெர்டிலைசரையே இங்க வெடிப்பொருளா பயன்படுத்தி வெடிக்க செஞ்சிருக்காங்க. ஓகே, இப்போ அடுத்ததா ரெண்டு கேள்விகள் வருது. முதல்ல உமருக்கு இந்த கார் எப்படி கிடைச்சிச்சு, அந்த வெடிப்பொருள் எப்படி கிடைச்சிச்சு, இதை பேக் ட்ரேஸ் பண்ணி விசாரிக்க தொடங்குறாங்க காவல்துறையினர். இதுக்கு சில டாட்ஸை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபத்தேப்பூர் தாகா அப்படின்ற ஒரு கிராமம், அது எங்க இருக்குன்னா டெல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஹரியானால இருக்கக்கூடிய ஃபரீதாபாத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு ரைடு நடக்குது. அதுல முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிப்பொருள் கண்டுபிடிக்கப்படுது. மேலும் இருபது timers, assault rifles, handgun, ammunition இது எல்லாமே பிடிபடுது. அதே மாதிரி அங்கிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்திலையும் இந்த சோதனை அப்படின்றது நடக்குது. அங்க இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று கிலோ அளவிலான வெடிப்பொருள் அப்படின்றது கைப்பற்றப்படுது. இப்படி கடைசி சில நாட்கள்ல மட்டும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அளவிலான வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்படுது. கிட்டத்தட்ட இதுல இருந்து நூறு ஐஇடிஸ், ஐஇடிஸ்னா இம்ப்ரூவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸை தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு கிராமத்துல இந்த ரெண்டு வீடுகள்ல சோதனை நடத்தி இவ்வளவு வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டுச்சுல்ல, அந்த வீட்டை யாரு ரெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா முசாமில் ஷக்கீல் அப்படின்ற நபர் தான் அந்த ரெண்டு வீட்டையுமே ரெண்ட் பண்ணியிருக்காரு. அவரை உடனடியாக கைது செய்யறாங்க. இப்போ நான் முதல்ல இந்த கார் எந்த பார்டர்ல இருந்து டெல்லி உள்ளார வந்துச்சு அப்படின்னு ட்ரேஸ் பண்ணிருக்காங்கன்னு சொன்னல, அதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பதர்பூர் அப்படின்ற பார்டர்ல இருந்து கார் டெல்லிக்குள்ளார வந்திருக்கிறதா நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அந்த பதர்பூர் அப்படின்ற பார்டர் எங்க இருக்குன்னா இந்த சைடு ஈஸ்ட் டெல்லியும் அந்த சைடு ஹரியானாவுடைய ஃபரீதாபாத்தும் இருக்கிற இடத்துல இருக்கு. அதாவது சோதனை நடத்துறப்ப வெடிப்பொருள்லாம் ஒரு இடத்துல சிக்குது. அந்த வெடிப்பொருள் சிக்குன இடத்துக்கு இருக்கக்கூடிய பார்டர்லேருந்தே இந்த கார் டெல்லிக்குள்ளார வருது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. ஷக்கீல் தான் இந்த வெடிப்பொருளை உமருக்கு சப்ளை பண்ணி இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. தன்னுடைய நெட்வொர்க் கொஞ்சம் கொஞ்சமா மாட்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெடிப்பொருளும் மாட்டிக்கிச்சு, ஷக்கீலும் கைது செய்யப்பட்டாரு, அதில் ரத்தேரும் கைது செய்யப்பட்டாரு. அப்படின்றப்ப எங்க தாமும் மாட்டிப்போமோ, இதுலேருந்து தப்பிக்க வழி ஏதும் இல்லை அப்படின்ற சூழல்ல பேனிக் ஆகி உமர் அந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸை அந்த சிக்னல்ல வெடிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.